ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறையும் வழிபாட்டு நேரமும். இப்படி விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகனோட அருள் முழுமையாக கிடைக்கும், கேட்ட வரம் கிடைக்கும், வீட்டில் 16 செல்வமும் தாண்டவமாடும். அது எப்படி இருக்கணும், எந்த நேரத்தில் கும்பிடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நம்ம இருந்தோம் அப்படின்னா திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீர, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா அது நிச்சயம் நிறைவேறும். இந்த ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியில துவங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை நம்ம வழிபடுவோம். சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு சப்தமி திதியில முருகப்பெருமானோட திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஒரு சிலர் சஷ்டி வரை மட்டுமே விரதம் இருக்கிறது உண்டு. திருச்செந்தூர்ல இந்த ஆண்டுக்கான மகா கந்த சஷ்டி விழாவானது 22ஆம் தேதி தொடங்குச்சு. 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கிறது. கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இந்த முதல் நாள் 22ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி அல்லது 28ஆம் தேதி வரையும் ஒவ்வொருத்தர் விரதம் இருப்பாங்க. இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதம், இளநீர் விரதம்னு பல வகை இருக்குது. ஒரு சிலர் நான் முன்னையே சொன்ன மாதிரி 7 நாட்கள் விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் 6 நாட்கள் இருப்பாங்க, ஒரு சிலர் முருகன்கிட்ட தங்கள் வைத்த கோரிக்கை நிச்சயம் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக 48 நாட்கள் ஒரு மண்டலத்திற்கு கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே இப்படி விரதம் இருக்க முடியுமா? உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், சூழ்நிலை ஒத்துழைக்காத காரணத்தால் பலரும் கந்த சஷ்டி விரதம் 7 நாட்களும் இருக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இவங்க சூரசம்ஹாரம் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபடுவதால 7 நாட்கள் விரதம் இருந்த பலனை நம்ம பெற முடியும். 7 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் 6ஆம் நாளான இந்த சஷ்டி திதியில, அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளன்று விரதம் இருந்தீங்க அப்படின்னா முருகனோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இந்த நாளை தவற விட்டுடக்கூடாது. இந்த ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செய்யணும், அந்த நேரத்தில் எந்த மந்திரத்தை சொல்லி வழிபடணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சூரசம்ஹாரம் அன்று, சஷ்டி அன்று ஒரே ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் அன்னைக்கு முழுவதும் உபவாசம் இருக்கணும். அப்படி முடியல அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் பால் பழம் மட்டுமாவது சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கலாம்.
அன்று சூரசம்ஹாரம் அப்படிங்கிறதுனால காலையில் சுவாமிக்கு முருகனுக்கு நெய்வேத்தியமாக எதுவும் படைத்து வழிபடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அன்றைய தினம் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் உள்ள murugan படத்தை தொடச்சி சுத்தம் செய்து மலர்கள் சாற்றி விளக்கு ஏற்றி இதெல்லாம் செஞ்சிடணும். சட்கோண கோலம் வரைஞ்சிருங்க. அதில் சரவண பவ அப்படிங்கிற 6 எழுத்துக்களை எழுதிருங்க. அதில் தீபத்தை ஏற்றுங்க. வெத்தலை தீபம் ஏற்ற முடிஞ்சாலும் ஏற்றுங்க, இல்லை 6 விளக்குகள் ஏற்றுனாலும் ஓகே. இந்த 6 விளக்குகளையும் காலையிலையும் ஏற்றணும், சாயந்தரமும் ஏற்றணும். நீங்கள் நெய் விட்டும் ஏற்றலாம், எண்ணெய் விட்டும் ஏற்றலாம். murugan படமாக இருந்தாலும் சரி, சிலையாக இருந்தாலும் சரி, வேல் வைத்து வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த வேலுக்கு சந்தனம் குங்குமம் வைத்திருக்க வேண்டும். இந்த கந்தசஷ்டி விரதத்தோட 6வது நாள் சஷ்டி திதி, அதாவது சூரசம்ஹார நாளானது திங்கட்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் ராவுகாலம் காலையில் 7:30லேருந்து 9 மணி வரையும் இருக்குது. யமகண்டம் காலையில் 10:30லேருந்து 12 வரையும் இருக்குது. அன்றைய தினம் சஷ்டி திதியானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை 3:22க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:35 வரையும் சஷ்டி திதி இருக்குது. இந்த ராவு காலம் யமகண்டம் இந்த நேரத்தில் முருகனுக்குரிய வழிபாடுகளை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே எந்த ஒரு வழிபாடுகளையும் செஞ்சுருக்கணும், அல்லது 7:30 மணிக்குள்ளே நீங்கள் முருகனுக்குரிய பூஜை வழிபாடுகளை செஞ்சுருக்கணும். முருகனுக்குரிய பாடல்கள் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அலங்காரம் எது வேணும்னாலும் நீங்கள் இந்த ராவு காலத்திலேயோ யமகண்டத்திலேயோ எந்த நேர காலமும் பார்க்க வேண்டாம், நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை வந்திருக்கிறது அப்படிங்கிறதுனால கட்டாயமாக நீங்கள் நெய்வேத்தியமாக, அதுவும் முருகனுக்குரிய பிரசாதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது இந்த சர்க்கரை பொங்கல் சூரசம்ஹாரம் அன்று கட்டாயமாக செஞ்சு வச்சிருக்கணும். அதே போல் தேன் திணை மாவு உங்களால் செய்ய முடிஞ்சது அப்படின்னா தேனும் திணை மாவும் கலந்து லட்டு மாதிரி தயாரித்து அதை முருகனுக்கு பிரசாதமாக நீங்கள் வைக்கலாம். கோவிலுக்கு போய் விரதம் இருந்தாலும் சரி, வீட்டிலேயே விரதம் இருந்தாலும் சரி, அன்று பகலில் தூங்கவே கூடாது. டிவி பார்த்து தேவையில்லாததை பார்த்து பொழுத போக்கக்கூடாது. முடிந்த வரையும் முருகனோட மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும், இல்லை எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்னாவது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். காலில் அன்று செருப்பு அணியாமல் இருந்தால் கூட இன்னமும் மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரத்தை நீங்கள் கோவிலில் போய் பார்த்துட்டு வந்தாலும் சரி, இல்லை சூரசம்ஹாரத்தை டிவியில் பார்த்தாலும் சரி, அது முடிஞ்ச பிறகு நீங்கள் சிலர் குளிக்கணும் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அது தேவையில்லை, குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் சூரசம்ஹாரம் நடைபெறும்போது, அதற்கு போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ரெண்டு வேளையும் குளிச்சுட்டு சாமி கும்பிட்றவங்க நீங்கள் தாராளமாக குளிக்கலாம். ஆனால் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், சூரசம்ஹாரம் முடிஞ்சது, அதற்கப்புறம் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ அந்த சட்கோண தீபம் ஏற்றி வச்சிருப்பீங்கல்ல, அதற்கு முன்னாடி சர்க்கரை பொங்கல், பால், பழம், 6 வகையான சாதம் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா படைத்து வழிபட்டு அவற்றை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். சிலர் கோவிலில் கொடுக்கக்கூடிய சுவாமி பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் விரதத்தை நிறைவு செய்வார்கள். அது மாதிரி செய்வதும் மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் தலம் போக முடியல அப்படின்னா உள்ளூரில் இருக்கக்கூடிய murugan கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை கணக்கிட்டு வீட்டிலையே நீங்கள் சாமி கும்பிட்டாலும் அதற்கு பிறகு நிறைவு செய்ய வேண்டும். இந்த சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நான் முருகனுக்கு நெய்வேத்தியமாக வைப்போம் இல்லையா, அப்போ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்கார பாடல் இது. இதை நீங்கள் சூரசம்ஹாரம் அன்று ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் அன்று சூரனை murugan வதம் செய்த நாள். அப்போ இந்த பாடலில் இருக்க அர்த்தத்தை பாருங்க. உன்னுடைய வேல்பட்டு சூரனும் அவனது ஆணவமும் அழிந்தது, சேவலாகவும் மயிலாகவும் மாறிவிட்டது. அதுபோல உன்னுடைய கால்பட்டு என்னுடைய மோசமான தலையெழுத்து அழிந்து போகச் செய் முருகா. என்னுடைய துன்பத்திற்கு காரணமான தலையெழுத்து எவ்வளவு மோசமாக இருந்தாலும் உன்னுடைய திருவடி என்னுடைய தலைமேல் வைத்து அதை அழித்து என்னுடைய வாழ்க்கை சிறப்படைய வளமானதாக மாற அருள் செய் முருகா அப்படின்னு மனதார வழிபட்டோம் அப்படின்னாவே போதும். ஒரே ஒரு நாள் இப்படி விரதம் இருந்து நீங்கள் முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா முருகனோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும்.